வணக்கம். இந்த video J E E mains session one, அதாவது ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கானது. பார்த்தீங்கன்னா ஜனவரி எயிட்டீன்த்து என்டிஏ ஒரு நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, release of admit cards for the candidates of J E E main twenty twenty five session one January twenty twenty five scheduled to appear on twenty second twenty third and twenty four January twenty twenty five regarding. So இந்த நாட்களில் எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கான அட்மிட் கார்டு வந்து ரிலீஸ் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து என்டிஏ வெப்சைட்டில் போயிட்டு நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேயா? இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து பாருங்கள், twenty second twenty third twenty four January twenty twenty five paper one B E பிடெக்காக எழுதுறது. அதில் வந்து ரெண்டு ஷிஃப்ட் இருக்குது இல்லையா? ஃபஸ்ட் ஷிஃப்ட் வந்து nine A M to twelve noon, second shift வந்து three P M to six P M. நீங்கள் எந்த ஷிஃப்ட் என்னங்கிறதுலாம் அதில் ஹால் டிக்கெட்டில் மென்ஷன் பண்ணியிருக்கோம், பார்த்துக்கலாம். அடுத்து வந்து அதிலே வந்து பார்த்தீங்கன்னா twenty eight twenty ninth thirtieth exam எழுத போகிறவங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலை. அது வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இந்த பாராகிராஃபில் the candidates are also required to ensure that the Q R code and the bar code is available on the admit card while downloading. ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஹால் டிக்கெட் அந்த அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணுறப்ப அதில் வந்து கியூஆர் கோடும் பார் கோடு இருக்கா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கணும். அது முக்கியமான விஷயம். அடுத்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், all candidate all candidate should bring the photo I D as uploaded in online application form and also mentioned in the admit card for proof of identity. நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணப்போ என்ன ஃபோட்டோ ஐடி கொடுத்துருந்தீங்களோ அதே ஐடி, ஃபோட்டோ ஐடி, ஆதார் கார்டுனா ஆதார் கார்டு, அந்த ஃபோட்டோ ஐடியை வந்து நம்ம எக்ஸாம் எழுதுகிறப்ப வந்து கொண்டு வரணும். அதே ப்ரூஃப் ஆஃப், அதுதான் வந்து ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டியாக நம்ம வந்து கொண்டு வரணும். ஓகே, அது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து பாருங்கள், the candidates are advised to carefully read the subject specific instructions and other instructions mentioned in the question paper and abide by the same. Okay, so இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். ஓகே, அது ஒன்று. மற்றபடி ஹால் டிக்கெட்ஸில் டவுன்லோட் பண்ணுறதுல ஏதாவது வந்து ப்ராப்ளம் இருந்தது, டவுன்லோட் ஆகலை அப்படின்னா நமக்கு வந்து இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஆர் மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, அந்த மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. மோஸ்ட்லி டவுன்லோட் பண்ணுறதுல எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நீங்கள் கரெக்டான அந்த பாஸ்வேர்டு இதெல்லாம் கொடுத்து இது பண்ணோம்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. JEE mains இந்த டேட்ஸில் எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு வந்து my best wishes, all the best. நன்றி.